ஓம் ஸ்ரீல ஸ்ரீ ஸ்ரீ ஜெய் குருஜி நமக.
சபையில் அமர்ந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் சிந்திக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆத்ம விச்சாரம். ஆத்ம விச்சாரம் அப்படின்னா சான்ஸ்கிரிட், அந்த வார்த்தை சான்ஸ்கிரிட். அதையே இங்கிலீஷில் செல்ஃப் என்கொயரி அப்படிம்பாங்க. அதையே இங்கிலீஷில் செல்ஃப் என்கொயரி அப்படிம்பாங்க. தமிழில் நான் யார் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய மகான்கள்லாம், ரமணர் போன்றோர், நிறைய மகான்கள்லாம் சொல்லியிருக்கிறது, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் இயல்பான வாழ்க்கையில் மற்றவங்களை பார்த்து நீங்கள் யார், எங்கிருந்து வந்திருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எதற்காக வந்திருக்கீங்க அப்படின்னு தான் கேட்டு பழக்கம். ஆனால் நாம் இங்கிருந்து வந்திருக்கோம், எதற்காக வந்திருக்கோம், எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்துருக்கோம்னா அது ரொம்ப குறைவு தான்.
நம்ம யோசித்து பார்ப்போம். இந்த ஆன்மீகம் அப்படின்னாவே என்னென்னா, வெளியில் செல்லக்கூடிய மனதை நல்லா கவனிச்சுக்கோங்க. வெளியில் செல்லக்கூடிய மனதை நிறுத்தி திருப்பி உள்முகமாக கொண்டு செல்றது தான் ஆன்மீகம். எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, அது யோக மார்க்கத்தில் இருக்கட்டும், பக்தி மார்க்கத்தில் இருக்கட்டும், ஞான மார்க்கத்தில் இருக்கட்டும், ஐயா சொன்ன மாதிரி வேதங்களில் இருக்கட்டும், 4 வேதங்களும் அதை தான் சொல்லுது. ரிக், யஜுர், சாம, அதர்வன வேதங்களும் அதை தான் சொல்லுது. மனதை நிறுத்தி உள்முகமாக உன்னையே நோக்கினால் கடவுளை அடையலாம். அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்கிறாங்க. அகம்னா என்ன அப்படின்னா நான், பிரம்மாஸ்மின்னா பிரம்மமாக இருக்கிறேன் அப்படின்னு பேர். நான் பிரம்மமாக இருக்கிறேன் அப்படின்னு பேர். நான் கடவுள் அப்படின்னு அர்த்தம். இதுதான் அதற்கான அர்த்தம். ஸோ அப்போது நாம் எங்கிருந்து வந்தோம் அப்படின்னு பின்னோக்கி போனீங்கன்னா அதற்கான விடை உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அதை மாதிரி யோசித்து பார்க்கும்போது நமக்குள்ளார 2 வகையான நான் இருக்கு. என்னென்ன நான்னு பார்த்தோம் அப்படின்னா, அமைதியாக எப்படி இறைவன் வந்து எல்லா விஷயங்களையும் செஞ்சுட்டு தன்னை வெளிப்படுத்திக்காம எந்த இடத்துலையும், நம்ம நார்மலாக யோசிச்சு பாருங்க, இறைவன்னா ஏதோ ஒரு உருவத்தை காட்டுங்க அப்படின்னா காட்ட முடியுமா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னா பார்க்க முடியுமா? உயிர் இருக்குது, நமக்கு உயிர் இருக்குது, அதுக்கு காட்டுங்க அப்படின்னா காட்ட முடியுமா? வாய்ப்பே இல்லை இல்லையா? அது மாதிரி இறைவன் எங்கே இருக்காருன்னா காட்ட முடியுமான்னா காட்ட முடியாது. அது மாதிரி தான் எல்லா விஷயங்களையும் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாது அப்படி இருக்காரோ, அதுபோல் நமக்குள்ளாரையும் அந்த ஆத்மா ஆத்மஸ்வரூபமாக இறைவன் இருக்கிறார். அது ஒரு நான். இன்னொன்று அகங்காரம்ங்கிற நான். 2 நான் நமக்குள்ளார இருக்கு. அந்த அகங்காரம் தான் நம்மளை இப்போ எல்லாம் ஆட்டு வச்சிட்டு இருக்கு. நான் யார் தெரியுமா, என் ஊர் எது தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்மளை ஆட்டு வச்சிட்டு இருக்கு. எனக்கு என்ன வசதி இருக்குது தெரியுமா, நான் அரசியலில் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்கிறது எல்லாமே அந்த அகங்காரம்ங்கிற நான் தான். எப்போ அந்த அகங்காரம்ங்கிற நான் வந்து கட்டாகுதோ, இந்த அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிறத நீங்கள் உணர்றீங்களோ, அப்போ தான் வந்து அதுக்கு தான் வந்து முக்தின்னு பேர். சரிங்களா? சரி, இந்த நிலை அடையிறதுக்கு என்ன தேவை? இந்த நிலையை அடைவதற்கு என்ன தேவை? எல்லாத்துனாலையும் ஏன் அடைய முடியல இல்லைங்களா? எல்லாத்துனாலையும் எல்லாரும் சாமி கும்பிட்றோம், போகிறோம், எல்லாமே பண்ணுறோம், ஆனால் ஏன் அடைய முடியல அப்படின்னா அதுக்கு உண்மையான ஆத்மஸ்வரூபத்தை அடைந்த பிரம்மத்தை, பரபிரம்மத்தை அடைந்த ஒரு குரு கண்டிப்பாக நமக்கு தேவை. அந்த குருனால தான் நம்ம அந்த நிலையை அடைய முடியும். அதனால தான் சொல்லியிருக்காங்க, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குருனால தான் நம்ம தெய்வத்தை, அந்த இறைவனை அடைய முடியும். சரி, இன்னைக்கு நிறைய குருமார்கள் இருக்காங்க. எப்படி உண்மையான குருவை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, வேதத்தில் வந்து சாஸ்திரத்தில் வந்து ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு வழித்தடம் இருக்குது. அந்த வழித்தடத்தில் ஒரு கயிறு இருக்குது, கயிறு கிடக்குது. அந்த ஒருத்தர் வராரு, அந்த கயிறை பார்த்துட்டு இங்கே வந்து பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போயிடுறார். இன்னொருத்தர் வராரு, அவருக்கு வந்து இந்த இடத்துல பாம்பு மாதிரி இருக்குது, கயிறு மாதிரி இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவருக்கு புரியல, இது பாம்பா இது வந்து கயிறா அப்படின்னு புரியல, ஒதுங்கி போயிடுறார். இன்னொருத்தர் மூன்றாவது ஒருத்தர் வரார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கேஷுவலாக நடந்து வராரு, அது கயிறு மேலேயே காலை வைக்கிறாரு. காலை வச்சுட்டு அந்த கயிறை தள்ளி விட்டுட்டு அவர் பாட்டுக்கு இயல்பாக நடந்து போகிறார். அவருக்கு இந்த மூணு பேர்த்தையும் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு. அவங்க மூணு இந்த பார்த்துட்டு இருக்கிறவர் மூணு பேர்த்திட்டையும் போய் கேட்குறார், என்ன சாமி நீங்கள் வந்தீங்க, கொஞ்ச நேரத்தில் திரும்பி போயிட்டீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. அதுக்கு முதலாவது வந்தார் இல்லையா, அவர் என்ன சொல்கிறாரு, ரோட்டில் பாம்பு இருந்துச்சு, நான் அதை பார்த்துட்டு திரும்பி போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது வந்து வாழ்க்கையில் மூன்று விதத்தை சொல்லுது சாஸ்திரம். என்ன சொல்லுதுன்னா, அந்நியதா கிரகணம் அப்படின்னு சொல்லுது. அதாவது புரிதல், தவறாக புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்கிறாங்க சாஸ்திரம். புரிதலில் மூன்று விதம் இருக்குது. இதில் வந்து தவறாக புரிந்து கொள்ளுதல் ஒன்று. இன்னொன்று, அடுத்தது வந்தார் இல்லைங்களா, ரெண்டாவது அவர் வந்தார்ல, அவர் வந்து அவர்கிட்ட போய் இவர் கேட்குறார், பார்த்துட்டு இருந்தவர் கேட்குறாரு, என்னன்னா, ஏன் சாமி நீங்கள் வந்தீங்க, கொஞ்சம் ஒதுங்கி போனீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இல்லை, அந்த இடத்துல பாம்பு மாதிரி இருந்தது, கயிறு மாதிரி இருந்துச்சு, அதனால நான் வந்து எனக்கு புரியல, ஒதுங்கி போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு பேர் அக்ரஹணம் அப்படின்னு பேர். அதாவது ஃபஸ்ட்டு இருந்தவருக்கு பேர் அந்நியதா கிரகணம், அதாவது தவறாக புரிந்து கொள்ளுதல் முதலாவது. இரண்டாவதுக்கு பேர் வந்து அக்ரஹணம், புரியாமல் இருத்தல். அது பாம்பா இல்லை கயிறா அப்படின்னு புரியாமல் இருக்கிறது. மூன்றாவது அவர்கிட்ட போய் கேட்குறாரு, எனக்கு முன்னமே தெரிஞ்சிருச்சு, வழியில் வந்து ஒரு கயிறு இருக்கும், அது கயிறு இருக்கும், போகிறவங்களுக்கு தடங்களாக இருக்கும், அதனால நான் அதை தள்ளிட்டு போகலான்னு எனக்கு முன்னமே தோணிருச்சு, அதனால நான் அதை தள்ளிட்டு போகிறேன், அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதுக்கு பேர் கிரகணம் அப்படின்னு பேர். ஒன்று தவறாக புரிந்து கொள்ளுதல், இன்னொன்று புரியாமலே இருத்தல், இன்னொன்று சரியாக புரிந்து கொள்ளுதல். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோன்னு இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நம்மளை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறோன்னு இருக்குது, மற்றவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறோன்னு இருக்குது. இது வாழ்க்கையில் இது வந்து நமக்கும் கூட ஒரு குருவை சரியாக தேர்ந்தெடுப்பதற்கு கூட இந்த உதாரணம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.